மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
உள்ளக பொறிமுறை ஜெனீவா அமர்வுக்கு காண்பிக்கும் ஒரு கண்துடைப்பு, எம் ஏ சுமந்திரன் தெரிவிப்பு.
யுத்த அத்துமீறல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளக பொறிமுறை மூலமாக சரியான நீதி கிடைக்காது என்பதற்கு யுத்தம் முடிவடைந்த இந்த பதினைந்து வருட காலமாக எதுவுமே நடக்காமல் இருப்பதே சான்றாக உள்ளது. இந்த நிலையில் செப்டம்பரில் வரவுள்ள ஜெனீவா அமர்வுக்கு காண்பிக்கும் ஒரு கண் துடைப்பு நடவடிக்கையாக இன்னும் ஒரு நல்லிணக்க செயலணியை கொண்டு வருவதை நாங்கள் எதிர்க்கிறோம். இது தொடர்பில் நாங்கள் உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டுவோம். ஒரு நிரந்தர அரசியல் தீர்வின்றி எந்தவித நல்லிணக்கமும் ஏற்பட முடியாது என தெரிவித்த இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட எம்பியும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கின்றார்.
இறுதி இரண்டு நாட்களிலேயும் மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அரச படையிடத்திலே சரணடைந்தார்கள் என்று அரசாங்கம் நியமித்த ஆணைக்குழுவினாலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதையாவது வெளிப்படுத்த வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. பல ஆணைக்குழுக்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றன. கற்றுக்கொண்ட பாடங்கள் நல்லிணக்கத்துக்கான ஆணைக்குழு, அதற்கு முன்னர் உடலகம ஆணைக்குழு, அதற்கு பின்னர் பரணகம ஆணைக்குழு. இதிலே பலவிதமான விடயங்கள் எடுத்துச் சொல்லப்பட்டு முன்மொழிவுகள் இருக்கின்றன. எந்த முன்மொழிவும் இதுவரைக்கும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இறுதியாக இந்த அனைத்து ஆணைக்குழுக்களுடைய முன்மொழிவுகளையும் ஆராய்வதற்கு இன்னொரு ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. அதனுடைய முன்மொழிவுகளும் இருக்கின்றன. இவை எவற்றையும் நடைமுறைப்படுத்தாமல், இது அரசாங்கத்தினுடைய ஆணைக்குழுக்களுடைய முன்மொழிவுகள், இவற்றை நடைமுறைப்படுத்தாமல் இப்பொழுது இன்னொரு ஆணைக்குழு, நல்லிணக்கத்துக்காக செயற்படுத்தப்படுகிற ஆணைக்குழு என்று ஒன்று பிரேரிக்கப்பட்டிருக்கிறது. இது எங்கள் மக்கள் மத்தியிலே எந்த விதமான நம்பிக்கையையும் கொடுப்பதாக இல்லை. ஒரு உள்ளக பொறிமுறையின் மூலமாக அவர்களுடைய குறை, அவர்கள் சொல்லுகிற குறைபாடுகளுக்கு, அவர்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டுகளுக்கு சரியான நீதி கிடைக்காது என்பது இந்த பதினைந்து வருட நீண்ட காலமாக எதுவுமே நடக்காமல் இருக்கிறதன் மூலமாகவே சான்றாக இருக்கிறது. ஆகவே இன்னொரு ஆணைக்குழுவை அமைத்து செப்டம்பர் மாதத்திலே வர இருக்கிற ஜெனீவா அமர்வுக்கு நாங்கள் காண்பிப்பதற்காக ஒரு கண்துடைப்பு நடவடிக்கையாக இதனை கொண்டு வருவதை நாங்கள் எதிர்க்கிறோம். நாங்கள் இதனை வெளி வெளிச்சங்காட்டி உலகத்துக்கு நாங்கள் சொல்லுவோம். உள்ளூர் பொறிமுறை ஒன்றின் மூலமாக நீதி கிடைக்கவே மாட்டாது. நான் இப்பொழுதும் அந்த அமர்விலையும் சொல்லியிருந்தேன், எந்த விசாரணையாக இருந்தாலும், எந்த நீதி விசாரணையாக இருந்தாலும் அது ஒரு சுயாதீனமான விசாரணையாக இருக்க வேண்டும். அதை எவரும் மறக்க முடியாது. ஒரு சுயாதீனமான விசாரணையாக இருக்கதா இருப்பதாக இருந்தால் இந்த சந்தர்ப்பத்திலே அது சர்வதேச விசாரணையாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏனென்றால் இரண்டு தரப்புகளிலே ஒரு தரப்பு அரசாங்க தரப்பு. ஆகவே போரிட்ட இரண்டு தரப்புகளிலே ஒரு தரப்பு அந்த விசாரணையை மேற்கொள்வது என்பது ஒரு சுயாதீன விசாரணையே அல்ல. ஆகவே ஒரு நீதி விசாரணை சுயாதீன விசாரணையாக இருக்க வேண்டுமாக இருந்தால் அது நிச்சயமாக ஒரு சர்வதேச விசாரணையாக மட்டும்தான் இருக்க முடியும் என்பதை நாங்கள் ஆரம்ப காலத்திலே இருந்தே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்தே திரும்ப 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 சொல்லி வந்திருக்கிறோம்.
சந்திரிகா பண்டாரநாயக்க அணியுடன் பேச்சுவார்த்தை அடிப்படையிலான அணுகுமுறைக்கு தயாராக இல்லை, மைத்திரி தரப்பு திட்டவட்டம்.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையிலான srilanka சுதந்திர கட்சியின் உறுப்பினர்கள் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தலைமையிலான அணியுடன் பேச்சுவார்த்தை அடிப்படையிலான அணுகுமுறைக்கு தயாராக இல்லை என தெரிவித்துள்ளனர். மைத்ரிபால சிறிசேன srilanka சுதந்திர கட்சியின் தலைவராக செயல்படுவதை தடுக்கும் வகையில் colombo மாவட்ட நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ள நிலையில் கட்சிக்குள் சிக்கல் நிலை உருவாகியுள்ளது. இந்த நிலையில் srilanka சுதந்திர கட்சி தற்போது மைத்திரி மற்றும் சந்திரிகா தலைமையில் இரண்டு பிரிவுகளாக பிளவுபட்டுள்ளதை காணக்கூடியதாக உள்ளது. இரு பிரிவினரும் கட்சியின் முக்கிய பதவிகளான பதில் தவிசாளர் மற்றும் பொதுச் செயலாளர் பதவிகளுக்கு தனித்தனியாக நியமனம் செய்துள்ளனர். அவற்றில் சில நியமனங்கள் நீதிமன்றத்தினால் சவாலுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. இந்த பின்னணியில் அண்மையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்துரைத்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, கட்சியை மறுசீரமைப்பதில் ஒத்துழைக்கும் நோக்கில் சிறிசேன தலைமையிலான குழுவில் ஊழல் நடவடிக்கையில் ஈடுபடாத உறுப்பினர்கள் என கூறியவர்களுடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட விருப்பம் தெரிவித்திருந்தார். அவ்வாறான உறுப்பினர்கள் தாம் தலைமையிலான குழுவில் இணைந்து கொள்ள வரவேற்கப்படுவதாகவும் தற்போது நெருக்கடி நிலையில் உள்ள srilanka சுதந்திர கட்சியை மீள கட்டி எழுப்புவதற்கு ஆதரவு வழங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீ சிறிசேன தலைமையிலான குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தும் srilanka சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உப தலைவர் பேராசிரியர் ரோஹன லக்ஷ்மண் பியதாச அவ்வாறான எந்த ஒரு கலந்துரையாடலையும் நடத்தப் போவதில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் பெசிலின் நிலைப்பாடு கண்டுகொள்ளாத ரணில்.
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பொது தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என தனது கட்சி இன்னமும் நம்புவதாகவும், ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு மாறுபட்ட நிலைப்பாடு இருப்பதாகவும் srilanka பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளதாக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
கட்சியின் நாடாளுமன்ற குழுவில் பேசிய பசில் இது தொடர்பாக தனது கருத்தை தெரிவித்துள்ளார். முன்னதாக அவர் ஜனாதிபதியை சந்தித்து சமீபத்திய அரசியல் முன்னேற்றங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். srilanka பொதுஜன பெரமுனவின் தகவலுக்கமைய அரசியல் அமைப்பிற்கமைய இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பொது தேர்தலை நடத்துவதற்கு நியாயமான எண்ணிக்கையிலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் காத்திருக்கின்றனர். அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடத்துவதற்கே காலப்பகுதி குறிக்கப்பட்டுள்ளது. எனினும் நாடாளுமன்றத்தை முன்கூட்டியே கலைத்து விரைவான தேர்தலை அறிவிப்பதற்கு ஜனாதிபதிக்கு அரசியலமைப்பு அதிகாரம் உள்ளது. எந்த தேர்தலாக இருந்தாலும் அதற்கு தயாராகுங்கள் என உறுப்பினர்களுக்கு பசில் அறிவுறுத்தியதாக கூறப்படுகின்றது. முதலில் வரக்கூடிய எந்த ஒரு தேர்தலுக்கும் தயாராகும் வகையில் அரசியல் பணிகளை தொடங்குமாறு உறுப்பினர்களிடம் கேட்டுக்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதேவேளை அரசாங்கத்தில் அமைச்சு பொறுப்புகளை வகிக்கும் srilanka பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் ஜனாதிபதி தேர்தலை முதலில் நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளனர் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது.
மகாவலி என்னும் பெயரில் தமிழர்களின் பூர்வீக காணிகளை அபகரிக்காதே, யாழ்ப்பாணத்தில் போராட்டம்.
மகாவலி அபிவிருத்தியின் பெயரால் மேற்கொள்ளப்படும் நில ஆக்கிரமிப்பை நிறுத்த கோரி கொக்குத்தொடுவாய், கொக்குளாய் மற்றும் கருநாட்டுக்கேணி பிரதேச மக்கள் யாழ்ப்பாணத்தில் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். வடமாகாண ஆளுநர் செயலகத்திற்கு முன்பாக இன்றைய தினம் புதன்கிழமை காலை பத்து மணியளவில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதனையடுத்து அப்பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டு கண்காணிப்பு கடமையில் ஈடுபட்டிருந்தனர். மகாவலி என்னும் பெயரில் தமிழர்களின் பூர்வீக காணிகளை அபகரிக்காது, மகாவலி திட்டத்தை எமது மண்ணில் நிறுத்து, எமது வாழ்வாதாரத்தை பறிக்காதே, மகாவலி அபிவிருத்தி முல்லைத்தீவில் பௌத்த மயமாக்கலுக்கா, எமக்கு நீதி வேண்டும், மகாவலி திட்டத்தை எமது மண்ணில் நிறுத்து என்ற பதாதைகள் தாங்கியவாறு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாங்கள் எமது காணிகளை அனுமதி பத்திரங்களோடு துப்புரவு செய்யும் பொழுது, அங்கே செல்லும் பொழுது எமது வாகனங்களும் எமது மக்களும் அங்கே போலீசாரால் கைது செய்யப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தூடாக விடுதலை செய்யப்படுகின்றார்கள். ஆனால் சிங்கள மக்கள் அந்த இருபத்தஞ்சு ஏக்கர் வீதம் எங்களுடைய காணிகளை துப்புரவு செய்யும் பொழுது அந்த அதிகாரிகள் அங்கே வந்து அவர்களுக்கு ஆதரவான கருத்துக்களை அவர்களுக்கு ஊக்குவிச்சு போட்டு போகிறதைத்தான் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிற வழியே எங்களுக்கு எந்த சாதகமான பதிலும் இல்லை. நான் எங்களுடைய சொந்த நிலங்கள், எமது ஆறு கிராம சேவையாளர் மக்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஒரு அடிப்படை வசதியற்ற மக்கள், நாங்கள் அந்த விவசாயத்தை நம்பித்தான் அங்கே வாழுகின்றோம். எமது ஏற்கனவே எமது மக்களுக்கு வழங்கப்பட்ட குளக்காணிகள் அனைத்தும் எண்பத்தி நாலாம் ஆண்டுக்கு பிற்பகுதியிலே எமது நாம் வெளியேறப்பட்டது. சிங்கள மக்களுக்கு அது அவர்களுக்கு முழுமையாக வழங்கப்பட்டு ஏனைய அந்த மானாவாரி காணிகள் கூட எங்களிடம் கைவசமுள்ள அனுமதி பத்திரங்கள் ஊடாக வச்சு நாங்கள் துப்புரவு செய்து விவசாய நடவடிக்கை மேற்கொள்ள வன அரச திணைக்களங்களான வனஜீவிகள் போரஸ் சகல திணைக்களம் எங்களுக்கு எங்களை கைது செய்ய தடை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
பகுதியாகத்தான் அந்த வயல்வெளி இருக்குது. வந்து கடலோரம் எங்கண்ட கிராமம் அமைஞ்சிருக்கிறதால அப்போ களி நிலத்தை சேர்ந்த தண்ணி வசதிகளை கொண்ட இடமாக எங்களோட கிராமத்துலேருந்து ஆறு கை ஆறு கட்ட எட்டு கட்ட தூரம் தாண்டி போகணும் இந்த வயல்வெளிக்கு. எங்களோட பெற்றார் முன்னோர்கள் அங்கே தான் எங்களுடைய வயல்வெளிகளை தேடி வச்சிருந்தார்கள். இந்த வகையில் நாங்கள் நிம்மதியாக வந்து கொண்டிருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு சிங்கள அரசாங்கத்தால் திட்டமிட்டு எங்களை வெளியேற்றப்பட்ட அந்த கிராமத்தால் மூன்று நாள்லாம் எங்களுக்கு அவகாசம் சொன்னவங்க. என்னென்னா மூன்று நாளைக்கு நாங்கள் உங்களை திரும்ப விடுவோம், நாங்கள் விடுதலை புலிகளை தேட போகிறோம், நச்சு புகை அடிக்க போகிறோம், உடனடியாக வாங்க இலவச வாகனம் விட்டு எங்களை வெளியேற்றின முல்லாத்தீவுக்கு சமைத்த உணவுகளெல்லாம் கொண்டு வந்து எங்களை பராமரிச்சாங்க. மூன்று நாள் அவகாசம் சொல்லி கூப்பிட்ட அரசாங்கம் முப்பது ஆண்டுக்கு பிறகுதான் எங்களை வெளியே எங்களோட கிராமத்துக்கு மீளுடியேற்றம் செய்யப்பட்டது. மீளுடியேற்றம் செய்யப்பட்டு பதினாலு ஆண்டுகள் நிறைவாகுது. ஆனால் எங்களின் விளை பூமியால் இன்னும் விடுபட இல்லை. இது சம்பந்தமாக நாங்கள் எத்தனையோ பேருக்கு எடுத்து காட்டி இந்த நிறுவனங்களின் ஆதரவுகளோட எத்தனையோ இடங்களுக்கு மகாஜர்கள் கையளிச்சிருக்கிறோம், எத்தனையோ கூட்டங்களுக்கு போய் வந்திருக்கிறோம், எத்தனையோ கூட்டங்களை எடுத்து கதைச்சிருக்கிறோம். எங்களோட நிலப்பாடுகளை எங் கொக்குத்திருவாய் கர்நாடகனி கொக்குழாய் மக்கள்ன்ற தொழில் வந்து விவசாயம்தான். அது வந்து வெள்ளாமையாயும் இருக்கும், கச்சான நிலக்கடலைகள் அப்படியானதாக இருக்கும். விவசாயம் தான் எங்களை தொழில். எங்கள் சனங்களுக்கு கடல் தொழில் செய்ய தெரியும். ஆனால் கடல் இருக்குது, கடல் வளம் இருக்குது, சே சேத்து கடல் இருக்குது, குளம் இருக்குது. ஆனால் எங்கள் ஜனத்துக்கு அது தெரியாது. இப்போ காலப்போக்கில் என்ன செய்தலண்டா தங்கள்கிட்ட ஜீவ வயத்துக்காக இப்போ அந்த வலையை பிடிக்க தெரியாதெல்லாம் வலை வீசுதுகள். அப்போ இப்போ சொல்ல பார்த்தாலும் அந்த வேறு விதமாயும் கதைக்குது அந்த அந்த ஊராக்களை. அப்படியான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் நாங்கள் இந்த சிங்கள அரசாங்கத்தால். ஆன முறையில் நாங்கள் யாரிடம் கையேந்த வேண்டிய தேவையில்லை. எங்களுக்கு எங்கட
இல்லை, சாப்பிட வழி இல்லை, நெல் இல்லை, குளம் குளங்கள் பாவிக்க இயலாது. குளத்துக்கு மேலே இராணுவ முகாம் கட்டி கொண்டிருக்கிறோம் குளத்துக்கு மேலே. அப்போ கடலில் அங்கே கடல் பிரச்சனை அது ஆக மோசம், கடலில் ஆக மோசமான விளைவு. அப்போ என்ன முல்லைத்தீவே என்ன நீங்கள் அழிக்க போறீர்களா? அது தமிழாக்களை அழித்து சிங்கள மக்களை தான் குடியேற்றம் செய்கிற நோக்கமாக இருக்குது. இந்த மகாபலி என்றது எங்களுக்கு வேண்டாம். மகாபலியில் இருக்கிற காணிகளை பறித்து சிங்கள மக்களுக்கு கொடுக்குற ஒரு நிறுவனமாகத்தான் முல்லைத்தீவில் எங்களுடைய மக்கள் பார்க்கின்றார்கள்.
அபிவிருத்தி உத்தியோகத்தரை கேள்வி கேட்ட பெண் இபிடிபியின் பிரதிநிதி என தெரிவித்து தொலைபேசி மிரட்டல்.
பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகஸ்தரை நோக்கி கேள்வி எழுப்பிய சன சமூக நிலையத்தைச் சேர்ந்த பெண் ஒருவரை தன்னை இபிடிபியின் பிரதிநிதி என தெரிவித்த நபர் ஒருவர் தொலைபேசியில் மிரட்டியுள்ளார். குறித்த மிரட்டல் தொடர்பில் பாதிக்கப்பட்ட பெண்ணினால் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட சனசமூக நிலையம் ஒன்றினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை தொடர்பில் நவாலி வடக்கு பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் குறித்த சனசமூக நிலையத்தின் பிரதிநிதியான பெண் ஒருவரை சந்தித்து ஒதுக்கப்பட்ட நிதி வேறு திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்டு உள்ளதாகவும் உங்களுக்கான திட்டம் வரும்போது அதற்குரிய ஒப்பந்தம் உங்கள் சனசமூக நிலையத்திற்கு வழங்கப்படும் என தெரிவித்திருக்கின்றார். அதற்கு அந்த பெண் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அதனை அடுத்து அவ்விடத்திலிருந்து அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் வெளியேறி சென்றதை அடுத்து குறித்த பெண்ணை தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்ட நபர் ஒருவர் தன்னை இபிடிபியின் பிரதிநிதி என கூறி பொருளாதார உத்தியோகஸ்தருடன் என்ன பிரச்சனை என கேட்டு அப்பெண்ணை மிரட்டியுள்ளார். இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட பெண் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் சண்டிலிப்பாய் பிரதேச செயலரிடமும் முறையிட்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது.
நோர்வேயில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த துஷ்யந்தன் காரில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்பு, மரணத்தில் சந்தேகம்.
இரண்டு பிள்ளைகளின் தந்தை காரில் இருந்து எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. நோர்வேயில் குடும்பத்துடன் வசித்து வந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான அரசரத்னம் துஷ்யந்தன் என்ற இளம் குடும்பஸ்தரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் கொலையா தற்கொலையா என்ற கோணத்தில் norway நாட்டு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் பற்றி norway வாழ் tamil மக்கள் மத்தியில் பெரும் துயரத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
இந்திய இராணுவ வீரர்களை மாலத்தீவிலிருந்து வாபஸ் பெறுவதற்கான காலக்கெடு நாளை. மாலத்தீவு வெளியுறவு அமைச்சர் ஜமீர் இந்தியா செல்கிறார்.
மாலத்தீவு அதிபராக கடந்த ஆண்டு முகமது முயிசு பதவியேற்றத்திலிருந்து மாலத்தீவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான நட்புறவில் விரிசல் உருவானது. மாலத்தீவிலிருந்து இந்திய இராணுவ வீரர்களை வாபஸ் பெறுவதற்கான காலக்கெடு நாளை மறுநாளுடன் முடிவடைந்த நிலையில் அதிபர் முகமது முஸ்து தலைமையிலான மாலத்தீவு அரசு தனது வெளியுறவு அமைச்சரை நாளை நாளை முதல் உயர்மட்ட அமைச்சர்கள் சந்திப்பிற்காக டெல்லி அனுப்ப உள்ளது. மாலத்தீவு வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கும் முசா ஜமீர் நாளை வியாழன் ஆக்கப்பூர்வமான பயணமாக இந்தியா செல்வார் என மத்திய வெளியுறவு அமைச்சகம் நேற்று அறிவித்தது. டெல்லிக்கு தனது பயணத்தின் போது மாலத்தீவு வெளியுறவு அமைச்சர் ஜமீர் இந்திய வெளியுறவுத்துறை துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரை சந்தித்து இருதரப்பு மற்றும் பரஸ்பர நலன் சார்ந்த பிராந்திய விவகாரங்கள் குறித்து விவாதிப்பார்கள். மாலத்தீவில் மக்களை மையமாக கொண்ட வளர்ச்சியை ஆதரிப்பதில் இந்தியா உறுதியாக இருப்பதாகவும் அதன் அண்டை நாடுகளுக்கு முதலில் கொள்கையின் ஒரு பகுதியாகவும் இருதரப்பு உரையாடலை எங்கிருந்து அணுகுவது என்பது ஒரு முக்கியமான உரையாடலாக இருக்கும் என்றும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்தியா மாலத்தீவு இடையிலான கருத்து வேறுபாடுகளை களைய சவாலான பணியாக இருக்கும் நிலையில் மாலத்தீவு வெளியுறவு அமைச்சர் ஜமீர் இந்தியா செல்ல உள்ளவர் தெரி உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் நடைபெறும் சூழலில் அவர் டெல்லி செல்கிறார் என்பது இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
ஏர் இந்தியா விமான சேவையில் எழுபத்தி எட்டு விமானங்கள் ரத்து, பயணிகள் பரபரப்பு.
ஏர் இந்தியா விமான சேவை ஊழியர்கள் ஒரே நாளில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் மருத்துவ விடுப்பு எடுத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்று முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏர் இந்தியா விமான சேவை ஊழியர்கள் மருத்துவ விடுப்பு எடுத்துக் கொண்டனர். இதன் காரணமாக எழுபத்தி எட்டு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பயணிகள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர் என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் விமான ஊழியர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஏர் இந்தியா நிறுவனம் திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
கொரோனா தடுப்பூசியை திரும்பப் பெறுவதாக அஸ்ட்ராஜெனிகா அறிவிப்பு.
ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனத்தின் கொரோனா தடுப்பூசி உயிரிழப்பு மற்றும் பலருக்கு காயத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இதற்காக அந்நிறுவனம் நூறு மில்லியன் பவுண்டுகள் இழப்பீடு தர கோரியும் இங்கிலாந்து கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது கொரோனா தடுப்பூசி செலுத்தப்பட்டவர்களில் சிலருக்கு அரிதினும் அரிதாக இரத்த உறைதல், இரத்த தட்டுக்கள் குறைவு உள்ளிட்ட பக்க விளைவுகள் ஏற்பட்டுள்ளதாக ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் ஒப்புக்கொண்டுள்ளது. இது உலக அளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் உலகம் முழுவதும் கொரோனா தடுப்பூசியை திரும்ப பெறுவதாக ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் இன்று அறிவித்துள்ளது. கொரோனா வைரஸ் பாதிப்பு பெருமளவு குறைவடைந்து விட்டாலும் சந்தையில் தேவைக்கு அதிகமாகவே பல்வேறு கொரோனா தடுப்பூசி உள்ளதாகவும் எங்கள் நிறுவனத்தில் கொரோனா தடுப்பூசியை திரும்ப பெறுவதாக ஆஸ்ட்ராஜெனிகா தெரிவித்திருக்கின்றது. தடுப்பூசியால் பக்க விளைவுகள் ஏற்படும் என ஆஸ்ட்ராஜெனிகா இங்கிலாந்து கோர்ட்டில் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது உலகம் முழுவதும் தங்கள் நிறுவனத்தின் தடுப்பூசியை திரும்ப பெற்றுள்ளது. இந்த சம்பவம் உலக அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. சீனாவின் ஷவுகான் மாகாணத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் கொரோனா வைரஸ் கண்டறியப்பட்டது. அதன் பின்னர் கொரோனா வைரஸ் உலகம் முழுவதும் பரவி பெரும் உயிரிழப்பை ஏற்படுத்தியது. கொரோனா வைரஸால் உலகம் முழுவதும் அறுபத்தி எட்டு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கின்றார்கள். கொரோனா வைரஸை தடுக்க பல்வேறு நிறுவனங்கள் தடுப்பூசிகளை உருவாக்கின என்பதும் இன்று நினைவூட்டத்தக்கது.
ஹமாஸ் விதித்த நிபந்தனையை இஸ்ரேல் ஏற்க மறுப்பு.
காசாவை விட்டு வெளியேறுமாறு ஹமாஸ் விதித்த நிபந்தனையை இஸ்ரேல் ஏற்க மறுத்துவிட்டதாக கூறப்படுகின்றது. அதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் கூட்டு பிரார்த்தனை செய்துவிட்டு ராஃபா நகருக்குள் நுழைந்தனர். இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தினால் பிணை கைதிகளை விடுவிக்க மாட்டோம் என ஹமாஸ் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் பிணை கைதிகளின் உறவினர்கள் சிலர் இஸ்ரேல் நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ளுமாறு வலியுறுத்தி வருகின்றனர். இதன்போது பிணை கைதி ஒருவரின் தந்தை தனது தொலைபேசி எண்ணை கேமரா முன் காட்டி தம்முடன் பேச்சுவார்த்தை நடத்துமாறு ஹமாஸை கேட்டுக்கொண்டதாகவும் கூறப்படுகின்றது.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து எமது மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com எனும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள்.